ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம T N T E T எக்ஸாம்க்கான state level model test Professor Academy இருந்து கமிங் நவம்பர் நைன்த் அன்னைக்கு கண்டக்ட் பண்ண போறோம். இந்த test both paper one and paper two ரெண்டுக்குமே நடக்க போகுது. வெவ்வேறு டைமிங்ஸ்ல நடக்க போகுது. பேப்பர் டூல சயின்ஸ் அண்ட் மேக்ஸ்க்கு தனி ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கும், சோஷியல் சயின்ஸ்க்கு தனி ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். இந்த ஹோல் ப்ரொசீஜர் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல ரெண்டு வாட்ஸ்அப் குரூப்ஸோட லிங்க்ஸ் கொடுத்துருக்கோம். ரெண்டுமே ஃப்ரீ குரூப்ஸ் தான். பேப்பர் ஒனுக்கு ஒரு குரூப், பேப்பர் டூக்கு ஒரு குரூப் கொடுத்துருக்கோம். நீங்க இந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கணும். நவம்பர் எட்டாம் தேதி நைட் அன்னைக்கு உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் வந்து ஷேர் பண்ணிடுவோம். சின்ஸ் நம்ம மெயின் எக்ஸாம் ஓஎம்ஆர் பேசிஸ்ல நடக்க போறதுனால நம்மளுக்கு ஓஎம்ஆர் பிராக்டிஸ் வேணும். ஸோ அதுக்காக ஓஎம்ஆர் ஷீட் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். நீங்க அதை பிரிண்ட் அவுட் எடுத்து ரெடியா இருந்துக்கணும். நவம்பர் நைன்த் அன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கிற இந்த டைமிங்க்கு ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி உங்களோட வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல இந்த கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஷேர் பண்ணப்படும். ஸோ அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி தான் நீங்க வந்து டெஸ்ட் எழுதுவீங்க. குறிப்பிட்ட டியூரேஷனுக்குள்ள நீங்க டெஸ்ட்டை வந்து எழுதி முடிக்கணும். நீங்க டெஸ்ட்டை எழுதி முடிச்ச நெக்ஸ்ட் டென் மினிட்ஸ்ல உங்களோட கொஸ்டின் பேப்பருக்கான ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணப்படும். அந்த ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்ல உங்களுக்கு இன்னொரு கூகுள் ஃபார்ம் ஷேர் பண்ணுவோம். அந்த கூகுள் ஃபார்ம்ல உங்களோட டீடைல்ஸ் அண்ட் எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கீங்க அதை வந்து நீங்க ஃபில் பண்ணணும். ஸோ அதை நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல யார் யாரு கேட்டகரி வைஸா மார்க்ஸ் எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்றதை பொறுத்து யார் பாஸ் பண்ணிருக்காங்க பாஸ் பண்ணல அப்படின்றத அன்னைக்கு நைட்டே உங்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்து அறிவிச்சிருவோம். ஸோ இந்த டெஸ்ட் உங்களோட ஃபைனல் எக்ஸாம்க்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமா உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நவம்பர் நைனை ஃபோக்கஸ் பண்ணி அன்னைய தேதிக்குள்ள மேக்ஸிமம் படிச்சு முடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி படிங்க. All the very best. சூப்பரா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த டைம் டிஎன்டெட்ல நல்ல மார்க்ஸோட குவாலிஃபை ஆவீங்க. All the best.